Vijay அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு செய்தி போடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லா கட்சியிலும் நடக்கக்கூடிய விஷயம். திமுக அந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன? ஒரு மாவட்ட செயலாளர் பதவிக்காக இன்னைக்கு வேலூர்லேயும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. துரைமுருகன் அவருடைய மகனை மாவட்ட செயலாளர் ஆக்கிறதுக்கு அவர் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதற்கான ஆதரவு வட்டங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சிகள்லையும் இருக்கும். அது வந்து வெளிப்படையாக வெளியே வர்றதில்ல. இந்த ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எதை போட்டாலும் அது பற்றிக்கும். ஸோ அவங்க வந்து குமுறலாக வெளிப்படுத்துறாங்க. யாரும் வந்து தளபதி வந்து என்னை தொடாத, நீ அந்த ஜாதின்னு சொல்லி தீண்டத்தகாத மாதிரி பண்ணுறாருங்களா யாரும் பேசல. அப்படிப்பட்ட அரசியல் வந்து அவங்க செய்யலை. அதை வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சொல்கிற எல்லாருமே அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அவங்களுக்கான அடுத்த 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 கட்டம். பட் இங்கே வந்து விஜய் அவர்கள் பின்னாடி அந்த மாதிரி எந்த கார்பரேட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா நம்மளுக்கு வந்து இந்த எண்ணெயோடைய விலையை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லா போடுவார். தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து மின்சாரம் இப்போ வந்து ஆன்லைன் மீட்டர்லாம் வருது, அதெல்லாம் ஆர்டர் எங்களுக்கு கொடுப்பாருன்ற மாதிரி அந்த கம்பெனிஸ் எதுவும் இங்கே வரல. அவங்க யாரும் சப்போர்ட் பண்ணல. வர்றது ஒரு இந்த மாதிரியான ஒரு நிறுவனம், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு நிறுவனம் தான். இப்போ இவர் பேசினவரே வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்சசபிளாக இருந்தேன்னு தான் சொல்கிறாரு. எந்த ஒரு கட்சி பொதுச் செயலாளரை நீங்கள் அக்சசபிளாக இருக்கீங்களோ அவர் மேலே வந்து விமர்சனம் வைக்கிறதுன்றது இயல்பு. ஏன்னா நீங்கள் போயிருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க, அந்த நேரத்தில் வேறு ஏதாவது பேசியிருப்பார், இல்லை உங்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து அதை உங்களுக்கு பிடிக்காத அறிவுரைகள் சில சொல்லும் போது அவங்க மேலே வெறுப்பு வர்றது சாதாரண விஷயம்.
அந்த ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்கறது.
அதை நான் தெளிவாக சொன்னேன் இல்லைங்களா. இப்போது ட்ரிகர் பண்ணுறவங்க எங்கே பின் பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. எதுவும் கிடைக்கல அப்படின்னா இந்த ஒரு ஜாதின்றதை சிம்பிளாக போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து எல்லா ஜாதிக்காரர்களும் வந்து கூடி தான் வாழ்கிறோம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமாக இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. 2007-8 காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்து எங்கள் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடித்தார். அந்த படத்தில் வந்து நடிகர் இளவரசு இருக்கார்ல, அவர் வந்து ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். 2007 காலகட்டத்தில் வந்து விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்த புதுசு, ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் ஆச்சு அந்த டைமில், ஒரு 2 வருஷம் கூட இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இளவரசு அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள்ட்ட கேட்குறாரு, என்னண்ணே அரசியலுக்கெல்லாம் போயிட்டீங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லும்போது கடலூர் எம்எல்ஏன்னு நினைக்கிறேன் விஜயகாந்த் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கார், எப்படிண்ணா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் சொன்ன பதில் வந்து, யோ நான் வந்து எதிர்கட்சிக்காரனுங்க ஆளுங்கட்சிக்காரனுங்களை கூட சமாளிச்சிருவேன்யா, ஆனால் உள்கட்சிக்காரனுங்களை சமாளிக்கிறதாயா பெரிய பாடாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாராம். அது அவருடைய அனுபவம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தற்பொழுது அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் டிவிகேவில் வந்து நடக்குதா? ஏன்னா உள்கட்சி மோதல் அப்படிங்கிறது வந்து சமீப காலகட்டத்தில் வந்து நிறைய பார்க்க முடியுது. இந்த ஒரு ஆண்டு காலகட்டத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு வருஷம் இல்லை 11 வருஷம் அதை இயக்கமாக இருக்கும்போதுலேருந்தே நான் வந்து இருக்கேன், எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. என்ன சார் நடக்குது?
நம்ம ஆக்சுவலாக இந்த மாவட்ட செயலாளர்கள் பதவிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்ம நேர்காணலில் நான் பேசியிருக்கேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்லியிருந்தேன். இவங்க வெளியே ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளை விட இவங்க உட்கட்சியில் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. பதவிகள் அறிவிக்கும் பொழுது கட்சிக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் அவங்க சமாளிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க, சமாளிப்பாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் கூட கேட்டிருந்தீங்க, என்ன பதில் சொல்கிறீங்க, உள்ளவே பிரச்சனை வருமா அப்படின்ட்டு. இப்போ ஒரு சின்ன கட்சி இப்போ ஆரம்பிக்கிறோம். நாங்கள் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் நாங்கள் ஃபேஸ் பண்ண விஷயங்களே வந்து இது இருக்குது. ஸோ ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு கட்சியை ஆரம்பித்து வரும்போது பதவிகள், அதாவது பொறுப்புகள் போடும்பொழுது எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா அவங்க ஊரில் வந்து அவங்க ஒரு இமேஜாக வந்து ஃபார்ம் ஆகிருப்பாங்க ஆல்ரெடி. அந்த இமேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு போஸ்டிங்கை வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சின்ன கட்சிகளில் அதை வந்து அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணிட முடியும். ஒரு மாவட்ட தலைவர் கொடுக்குறோம், மாவட்ட செயலாளர் கொடுக்குறோம், மாவட்ட துணைத் தலைவர், துணை செயலாளர், அந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துடலாம். பட் ஒரே பகுதியை சேர்ந்த ஒரு 30 பேர் வந்து ஒன்றா வேலை செய்வாங்க. அவங்க எல்லாருக்குமே 30 பேருக்குமே வந்து மாவட்ட பதவியே வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. ஸோ அவர்கள் எல்லாருடைய தேவைகளையும் அவங்களுடைய எல்லாருடைய ஆசைகளையும் பூர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ அதில் பல கேட்டகரிகள் இருக்குது. யார் எவ்வளோ வருஷமாக செய்கிறாங்க, ஸோ அவர்களுடைய financial background in the sense அவங்களால இந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்ய முடியுமா அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் வந்து நம்ம கொடுப்போம். தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இமேஜ் வந்து ரொம்ப பெருசு. ஸோ பப்ளிக் மத்தியிலையும் சரி, மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிறதும் சரி, ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து 12 வருஷமாக வேலை செய்கிறவங்க, 12 வருஷமாக வந்து இன்றைக்கி பிரச்சனைக்குரிய வெளியே வந்து பேசுகிறாங்க இல்லையா, அவர்கள் மட்டுமா வேலை செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு மாவட்ட பதவிகள் ஆசை இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிற ஒரு கட்சி தவெக. அவங்க எல்லாருக்குமே மாவட்ட போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இதில் எல்லாருமே வந்து பிரச்சனைன்னு வெளியே பேசுகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் ஒரு ஆரணியில் ஒரு நண்பர் வந்து பேசியிருந்தார், ஒரு பதிவு போட்டிருந்தார். ஸோ இவங்க யாருக்குமே நான் குறை சொல்ல விரும்பலை. அவர்களுடைய ஆதங்கங்கள் இதை வந்து சிலர் வந்து தூண்டி விடக்கூடிய விஷயங்களும் இருக்குது, அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஸோ அந்த நபர் அவர் சொல்லக்கூடிய அவருடைய இன்ட்ரோலேயே பார்த்தீங்கன்னா, நான் ஆரணி நகரமன்ற துணைத் தலைவராக இருக்கேன்னு சொல்கிறாரு. இப்போ அறிவிச்சிருக்கிறது மாவட்ட தலைவர்களுக்கான பதவிகள். மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்க தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நகர துணைத் தலைவராக இருக்கிறவருக்கு அவருடைய கேட்டகரியில் அவருமே என்ன யோசிச்சிருப்பாருன்னா, நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கணும் அப்படின்ற விருப்பத்தை கொடுத்துருப்பாரு. அதற்கான பரிசீலனை நடந்திருக்கும். எத்தனை வருஷமாக இவங்க பயணிக்கிறாங்க, இவங்களோட ட்ராக் ரெக்கார்டு என்ன, மக்கள்கிட்ட இவங்களுடைய அபிமானம் மக்கள்கிட்ட எப்படி இருக்குது, ஸோ இவங்களுடைய மாவட்ட அளவில் இவங்களுக்கு பதவி போடுற அளவுக்கு இவங்க கெப்பாசிட்டியா இல்லை, இவங்களுக்கு எதை வைக்கலாம் அப்படின்றத சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரி வரும்போது இவருக்கான பதவிகள் வரும். ஆனால் எதிர்பார்க்கும் போது எல்லாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா, அவளை சுற்றி இருக்கிறவங்க என்னப்பா உனக்கு கொடுப்பாங்கன்னு நினச்சினே, என்ன உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு ஏளனம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ அதை வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. முக்கியமாக திமுக அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள். நம்ம வந்து மேலே இங்கே வந்து ஸ்டாலின் போய் தூண்டுறாரு, இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் போய் தூண்டி விடுறாருலாம் நம்ம சொல்ல.
எல்லோ லோக்கல் பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்குமே வந்து எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் எங்கள் தெருவுலேயே எங்கள் வீட்டு எதிரிலேயே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கேட்பாங்க, என்னப்பா உங்கள் கட்சி இந்த முறை தேர்தலில் போட்டியிடுதா, என்ன உங்கள் கட்சியில் இப்போ வந்து நீ மாநில துணை செயலராக இருக்கியாமே, எப்படி கொடுத்தாங்க போஸ்டிங்கு, நீ ஏன் பொதுச் செயலாளருக்கு போகல அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. இதை வந்து அவங்க ஏன் கேட்குறாங்கன்றது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ என்ன மாதிரி சின்ன கட்சியில் கேட்குறவங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கும், சரி தம்பி வளரட்டும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய பெரிய கட்சிகள்லேருந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களை தூண்டி விடுறதுக்காக சிலர் பேசுவாங்க. என்னப்பா இது கூட பண்ணல, அவங்க நான் அப்பயே சொன்னல உங்களாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தூண்டி விடக்கூடிய விஷயங்கள் இது நிறைய நடக்குது. இன்னைக்கு பேசக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நிதானத்தை இழந்து தான் பேசுகிறாங்க. அவங்க வந்து குறை சொல்லலை, அவங்களுடைய கஷ்டங்களை வந்து ஆதங்கங்களை கொட்டுறாங்க. இன்னொன்று, இது தாவேக்கானும் போது அது மீடியாவுடைய லைம்லைட்டுக்கு ஈஸியாக வந்துடுது. ஸோ இன்றைக்கி வந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு செய்தி போடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லா கட்சியிலும் நடக்கக்கூடிய விஷயம். திமுக அந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன? ஒரு மாவட்ட செயலாளர் பதவிக்காக இன்னைக்கு வேலூர்லேயும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. துரைமுருகன் அவருடைய மகனை மாவட்ட செயலாளர் ஆக்கிறதுக்கு அவர் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதற்கான ஆதரவு வட்டங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சிகள்லையும் இருக்கும். அது வந்து வெளிப்படையாக வெளியே வர்றதில்ல. இதில் வர்றதுல வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல். இப்போ என்ன எடுத்துக்கங்க, தேர்தல் அரசியலுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பல காணொலிகள் நானும் பேசியிருப்பேன், நிறைய வந்து போஸ்ட்டுகள் போட்டிருப்பேன். ஒரு புரிதல் இல்லாத ஒரு காலகட்டம் அது. எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கே எனக்கு கிடச்சிடணும், இன்றைக்கே, அதாவது நான் 10 வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு கொடுக்காம அவனுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு இன்னும் என்ன டீப்பாக யோசிக்க தோணுது அப்படின்னா, இன்னும் பின்னாடி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து இந்த கம்யூனிட்டியில் இருக்க அதனால் கொடுக்க மாட்டாங்க, அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களாம் கொடுத்துருக்காங்க பார்த்தியா அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் போகும். ஒருவேளை நான் 10 வருஷமாக இருந்து நான் செஞ்ச வேலைகள் வந்து ஃபுல்ஃபில் ஆகலைன்னு யோசிக்கிறதை தாண்டி அவங்களுக்கு தாட்டில் எப்படி போயிருதுன்னா, ஓகே இந்த ஜாதியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு கொடுக்கல போல, அப்போ விஜய் அவர்கள் கட்சி வந்து ஜாதி பார்த்து வந்து அரசியலில் வந்து ஈடுபடுறாங்க, இப்படி ஒரு இன்டென்ஷனை வந்து கிரியேட் பண்ணி விட்ருவாங்க. இந்த ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எதை போட்டாலும் அது பற்றிக்கும். ஸோ அவங்க வந்து குமுறலாக வெளிப்படுத்துகிறாங்க. யாரும் வந்து தளபதி வந்து என்னை தொடாத, நீ அந்த ஜாதின்னு சொல்லி தீண்டத்தகாத மாதிரி பண்ணுறாருலாம் யாரும் பேசலை. அப்படிப்பட்ட அரசியல் வந்து அவங்க செய்யலை. அதை வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சொல்கிற எல்லாருமே அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அவங்களுக்கான அடுத்த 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 கட்டம் பதவிகள் வழங்குறதுக்கான ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதற்குள்ளார இதை பேசுறதுனால கட்சிக்கு அவப்பேர் வருது அப்படின்ற ஒரு புரிதல் கூட இல்லாமல் பேசக்கூடிய ஒரு மனப்பக்குவம். ஸோ இதை அப்படி தான் நான் பார்க்குறேன். இது வந்து காலப்போக்கில் அவங்களுக்கே வந்து உணர்வாங்க, அடடா இதுக்காக நம்ம அவசரப்பட்டு நம்ம அன்றைக்கி பேசிட்டோமேன்னு வருத்தப்படுவாங்க. ஏன்னா நானுமே வருத்தப்பட்டிருக்கேன். சில விஷயங்கள் நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள் பேசுவோம், அதை வந்து நமக்கு மேலே இருக்கவங்க திருத்துவாங்க, இது இப்போ பண்ணாத, வெயிட் பண்ணு, பொறுமையாக இருன்னு சொல்லி. 2024 தேர்தலில் தமிழ்நாடு இளைஞர் கட்சி போட்டி போடணும்னு நானும் விரும்பப்பட்டேன். தலைமையோடு நான் நிறைய வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போட்டி போடணும், நம்ம வந்து தோக்குறோம் வெற்றி படுறோம், அப்புறம் நம்ம போட்டி போடணும்னு நான் கேட்டேன்.
பார்லிமெண்ட்டில்.
தலைமையில் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு அப்போ ஏற்புடையதாக இல்லை, நிறைய நான் வந்து மன வருத்தத்தில் தான் இருந்தேன். இன்றைக்கி நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் போக போக தேர்தல் நடந்த விதம், ஏன்னா ஏற்கனவே 3 தேர்தல்கள் நான் சந்தித்து வந்திருக்கேன். 4வது தேர்தலில் தொடர்ந்து போட்டியிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனால் போட்டியிட்டு நம்ம இதில் செலவு பண்ணக்கூடிய காசு வந்து விரயம்தான், நீ உன் குடும்பத்தை பாரு அப்படின்னு சொல்லி தலைமையில் சொன்னாங்க. அதை வந்து இப்போ கடந்து வரும்போது எனக்கு புரியுது.
ஸோ இந்த தேர்தல் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் எதெல்லாம் இழந்திருப்போம், அதில் என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்கும், ஒன்றும் கிடைச்சிருக்காது அப்படின்ற ஒரு புரிதலுக்கு இப்போ நான் வந்திருக்கேன். அன்னைக்கு வந்து நான் உணர்ச்சி வசப்பட்டு இல்லை நான் வந்து தேர்தலில் போட்டியிடணும்னு விருப்பப்பட்டேன், நீங்கள் வந்து என்னை போட்டியிட விடலை, நான் சுயேட்சையாக போடுறேன், இப்படிலாம் நிறைய பேர் நடக்கும். அப்படிலாம் நான் போயிருக்காம நான் ஒரு மெச்சூரிட்டி லெவலில் இப்போ வந்து பக்குவப்பட்டிருக்கேன். அந்த பக்குவத்துக்கு அவங்க வருவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, இது ஒரு விதத்தில் இருந்தாலும் இன்னொரு விதத்தில் வந்து நம்ம யாரை சப்போர்ட் பண்ணுறோமோ, சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வர்றோமோ அவங்களே நம்ம எதிர்த்து பேசணும் அப்படின்னா அது இன்னும் பெரிய லெவலுக்கு வந்து ரீச்சை கொடுக்கும். இது வழக்கமாக வந்து அரசியல் சினிமா அப்படின்னு இல்லை, வாழ்க்கையோடைய தொடர்பு படுத்தி பார்க்கலாம். இதில் சமீபத்தில் பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் வந்து தவெகவுக்கு இனிமேல் என்னோட சப்போர்ட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். இது பெரிய லெவலுக்கு வந்து பேசும் பொருளாக மாறி இருந்தது. அதில் அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம், அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி டிவிகேவும் விஜய் அவர்களும் வந்து Corporate அரசியலை நோக்கி வந்து போயிட்டாரு. இந்த பக்கம் டிஎம்கேவுக்கு ராபின் சர்மா ஒர்க் பண்ணுறாரு, அந்த பக்கம் வந்து ஏடிஎம்கே கிட்ட வந்து சுனில் கனுகோலு வந்து ஒர்க் பண்ணாரு. இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் அந்த மாதிரியான ஒரு நபர் தான். வாய்ஸ் ஆஃப் காமன் தேர்தல் வியூக வடிவமைப்பாளர், ஒரு Corporate ஸ்ட்ரக்சரில் வந்து நடத்திட்டு வரக்கூடியவர். அந்த மாதிரியான Corporate ஸ்ட்ரக்சரில் நடத்திட்டு வரவரை உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது பிஸ்னஸ் ரிலேட்டடாக தானே அந்த மூளை யோசிக்கும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு யோசிக்காது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்ஸை வந்து எடுத்து வச்சார். ஒரு விதத்தில் சில நபர்கள் சொன்னது வந்து இது ஒரு வேலிடான பாயிண்ட் தானே அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக இப்போ ஐயநாதன் சார் வந்து சொல்கிற விஷயங்கள் அவருடைய கருத்து, அவருடைய உண்மையான கருத்து தான். இப்போ அவர் ஆதரவு அப்படின்னு சொல்லும் பொழுதும் வந்து அவராக தான் வந்தார். ஸோ இன்றைக்கி ஒரு விஷயங்கள் ஆக்டிவிட்டிஸ் செய்கிறோம், அதில் பார்த்துட்டு அதன் மூலமாக வந்து ஓகே தவெக வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தில் நல்ல ஒரு கட்சியாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் அவராக வந்து ஆதரவு கொடுத்தாரு. அந்த நான் அவங்க மேடைகளில் பேசினார், அவங்களுக்கு ஆதரவாக நிறைய ஊடகங்களில் பேசிகிட்டு இருந்தார். இன்றைக்கி சில விஷயங்கள் அவருக்கு வந்து முரணாப்படுது, அதற்கு ஒரு முரணான கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு. ஸோ இதற்காக வந்து நான் ஆதரவே கொடுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து நாளை காலகட்டத்தில் அது மாறக்கூடிய ஒரு விஷயம்தான். நாளைக்கு இல்லை நான் யோசிச்சது தவறு தான், வந்து சரியாக செய்கிறாங்க அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அவர் பேசக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நம்ம அதில் ஒட்டுமொத்தமாக இவங்களோட சேரவே மாட்டேன் அப்படின்னு வந்து அர்த்தம் இல்லை. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்தவர் தான் ஐயநாதன் ஐயா அவர்கள். இன்றைக்கும் வந்து நாம் தமிழர் மேலே அவருக்கான ஒரு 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 பார்வை இருக்குது, ஒரு ஆதரவு பார்வை இருக்குது. அவங்க வந்து சில விஷயங்களில் நான் முரண்படுறேன், ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தமிழக அரசியலில் ஒரு தேவை இருக்குது நாம் தமிழர் கட்சிக்குன்றதை உணர்றாரு. தமிழக வெற்றி கழகத்துக்கும் இன்றைய காலகட்டத்தில் இந்த தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகத்தின் தேவையும் இருக்குது அப்படின்றத அவர் ஒத்துக்கிறாரு. எந்த இடத்துல முரண்படுறாருன்னா சில விஷயங்கள் வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி நடக்காத பொழுது, அவருடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாத பொழுது, அவர் இதெல்லாம் செய்ய மாட்டார் விஜய் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் யோசிச்சு வச்சிருப்பாரு. அதை வந்து அது அங்கே நடக்கும்பொழுது அவருக்கு ஒரு அதிருப்தி ஏற்படும். அதனுடைய வெளிப்பாடை தான் நான் பார்க்குறேன். இங்கே Corporate அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன், நம்ம யூஸ் பண்ணுற சேரு, நம்ம யூஸ் பண்ணுற பைக்கு, கார் எல்லாமே கார்ப்பரேட்ஸ் தான். இன்றைக்கி Corporate இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. கார்ப்பரேட்டுகளுடைய அடிமையாக இங்கே அரசு இருக்கக்கூடாதே தவிர கார்ப்பரேட்டுகள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே வந்து இங்கே இயங்காதுன்றது யதார்த்தம்.
நீங்கள் நம்ம பேசக்கூடிய எல்லாருமே ஏதோ ஒரு கார்ப்பரேட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணுறோம். அது ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்கும், இல்லைனா இன்டர்நேஷ்னல் லிமிட்டடாக இருக்கும், எதுவானாலும் இருக்கலாம். ஸோ இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவருடைய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தேர்தல் சம்பந்தமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அது ஏதோ ஒரு ஒரு ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாவோ இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு ஒரு விவசாயத்தை அழித்து ஒரு இங்கே வந்து ஃபேக்ட்ரிஸ் கட்டி ஒரு பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் கிடையாது. தேர்தல் சம்பந்தமான வியூகம் அமைப்பாளர், தேர்தல் சம்பந்தமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான். எல்லா அரசியல் கட்சியுமே இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஏஜென்சியை டிபெண்ட் பண்ணி வரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. ஏன்னா முன்பெல்லாம் தலைவர்கள் திண்ணை பிரச்சாரம் பண்ணி இன்றைக்கி தேர்தலை வந்து சந்திச்சுட்டு இருந்தாங்க. அதற்கான சூழல் இன்றைக்கி வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்துருச்சு, எல்லார் கையிலையும் வந்து அது போய் சேர்ந்துருச்சு. அதன் மூலமாக தகவல்களை ரொம்ப எளிதாக கொண்டு போய் நல்ல விஷயங்களையும் சேர்க்க முடியுது, விமர்சனங்களையும் கொண்டு போய் சேர்க்க முடியுதுன்னும் பொழுது அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். திமுக இவ்வளோ பேசுகிறாங்க, அவங்க வந்து இன்னும் பழைய கால திண்ண பிரச்சாரத்தையா செய்கிறாங்க? இல்லை, அவர்களும் ட்விட்டரில் வராங்க, ஃபேஸ்புக்கில் வராங்க, இன்ஸ்டால ஐடிவி இங்கே வச்சு இன்றைக்கி ரன் பண்ணுறாங்க. அவங்களும் பென் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை இன்றைக்கி வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுடைய சொந்த நிறுவனமாகவே ஒன்று நடத்திட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இன்றைய அரசியல் காலகட்டத்தில் எந்த வாய்ப்புகள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். ஸோ 67 அண்ணா அவர்கள் கூட்டணி ஆட்சி அமைச்சார் முதல்ல தமிழ்நாட்டில். அதற்கு முன்னாடி வரைக்கும் எல்லா கட்சிகளும் தனித்தனியாக நிற்கும். அதற்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணி அப்படின்ற ஒரு யோசனையே யாருக்கும் கிடையாது. அண்ணா அவர்கள் ஒரு தீர்க்கதரிசினே சொல்லலாம் அந்த விஷயத்தில். ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து நிற்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைச்சு ஒரு குடைக்குள்ளார ஒரு கூட்டணியை அமைக்க முடியுன்றதை செஞ்சு காட்டினார். அதுக்காக வந்து இல்லை எல்லாரும் கொள்கையை விட்டு ஒரு பக்கமாக நின்றுட்டாங்க, ஒரு ஒரு ஆதாயத்துக்காக நின்றுட்டாங்க, அதனால் வந்து கூட்டணி அப்படின்றது தவறுன்றது யாரும் பேசலை. அன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் பேசினாங்க. இன்றைக்கு அது வந்து சாத்தியமாக ஒரு ஒரு நடைமுறை அரசியல் இருக்குது. அந்த மாதிரி வந்து இதுவும் ஒரு நடைமுறை அரசியல தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, அது அவங்களுடைய கருத்து, அதனால அவங்க வந்து கருத்து சொல்றாங்க அப்படிங்கிறது.
இல்லை, நாளைக்கு அவருடைய ஆதரவு நிலைப்பாடாகவும் அவர் வந்து திரும்ப வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நம்ம மறுக்கவும் முடியாது. இன்றைக்கி அவர் விமர்சனம் பண்ணிட்டா இருந்தா அவர் எதிரியாகவும் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றது என்னோட பார்வை.
ஐயநாதன் அவர்களுடைய ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. எப்போவுமே பிஸ்னஸ் மேன் வந்து அரசியல் பக்கம் வந்துட்டாரு அப்படின்னா வந்து பணம் ரிலேட்டடாக தான் அதிகம் சிந்திப்பாங்க. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அந்த புத்தி வந்து போகாது அப்படிங்கிற ஒரு கருத்தை ஏற்றுக்கலாமா?
இல்லை, அப்படி வந்து நம்ம பொத்தாம் பொதுவாக எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் மேன்ஸோட சப்போர்ட்ஸில் தான் பல கட்சிகள் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, அவங்களுக்கு ஃபேவராக இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு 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 அக்ரிமெண்ட்டோ இல்லை வந்து லாவோ பாஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் லெவலில் அது யூஸ் ஆகும் அப்படின்றதுல வந்து அவங்க பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து விஜய் அவர்கள் பின்னாடி அந்த மாதிரி எந்த கார்பரேட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா நம்மளுக்கு வந்து இந்த எண்ணெயோடைய விலையை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லா போடுவார். தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து மின்சாரம் இப்போ வந்து ஆன்லைன் மீட்டர்லாம் வருது, அதெல்லாம் ஆர்டர் எங்களுக்கு கொடுப்பாருன்ற மாதிரி அந்த கம்பெனிஸ் எதுவும் இங்கே வரல, அவங்க யாரும் சப்போர்ட் பண்ணல. வர்றது ஒரு இந்த மாதிரியான ஒரு நிறுவனம், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு நிறுவனம் தான். ஸோ அதை வந்து நம்ம இதோட ஒப்பிட முடியாது. பட் ஆனால் பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து பொலிட்டிக்ஸுக்கு நேரடி அரசியலுக்கு வரும்பொழுது அவருடைய எண்ணம் ஃபுல்லாக வந்து பிஸ்னஸ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறது தேவையில்லை. ஏன்னா இப்போ நிறைய நம்மளுக்கு தெரிஞ்ச சிஇஓஸாக இருக்கட்டும், நிறைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கட்டும், அவங்க வந்து சில விஷயங்கள் அரசியல் கருத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த அரசியல் கருத்துக்கள் சொல்கிறதோடு நிப்பாட்டிக்குவாங்க. அவங்க நேரடி அரசியல் வரமாட்டாங்க. ஏன்னா இதில் வந்துட்டால் அவங்க பிஸ்னஸை பார்க்க முடியாது. ஒன்று பிஸ்னஸ் பார்க்கணும், இல்லை வந்து பாலிடிக்ஸ் பார்க்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் இருப்பாங்க. அவங்க மேக்ஸிமம் வரமாட்டாங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை சப்போர்ட் பண்ணுறது மூலமாக அந்த ஐடியாலஜிஸை, அவங்களுடைய ஐடியாலஜிஸை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி எடுக்குதோ அதை சப்போர்ட் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய ஐடியாலஜிஸ் இங்கே வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குமே தவிர இதில் பிஸ்னஸ் மோட்டிவேட்டட் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆனந்த் அவர்கள் கட்சியில் நிறைய பேருக்கு பிடிக்காத நபராக இருக்காரா? ஏன்னா இப்போ ஆரணிலேருந்து பேசின அந்த ஒரு நபர் கூட வந்து விஜய் அவர்களால் நம்பக்கூடிய ஒரு நபராக ஆனந்த் அவர்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்தில் தொடர் விமர்சனங்கள் இந்த கேள்வியை எழுப்புது.
இல்லை, இப்போது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒருத்தருக்கு அவருடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகலைன்னும் போது ஒரு விரக்தி ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விரக்தி யாரை நோக்கி போகும் அப்படின்னா அங்கே ஒரு சுப்பீரியர் பவராக இருக்கக்கூடிய ஒரு நபரை நோக்கி போகும். இங்கே ஒட்டுமொத்தமாக பொதுச் செயலாளருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த கட்சியுடைய கட்டமைப்புகள் போய்கிட்டு இருக்கு. நம்ம அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ யார் வேலை செய்கிறா அப்படின்றத நேரடியாக இன்றைக்கி வந்து ஒரு ஃபோன் எடுத்து எந்த மாவட்டத்தில் எந்த நிர்வாகி ஃபோன் பண்ணுமோ அவருக்கு ஃபோன் அடிக்கிற அளவுக்கு ஆனந்தன் அவர்கள் எல்லாருக்குமே அக்சசபிளாக இருக்கார். இப்போ இவர் பேசினவரே வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்சசபிளாக இருந்தேன்னு தான் சொல்கிறார். எந்த ஒரு கட்சி பொதுச் செயலாளரை நீங்கள் அக்சசபிளாக இருக்கீங்களோ அவர் மேலே வந்து விமர்சனம் வைக்கிறதுன்றது இயல்பு. ஏன்னா நீங்கள் போயிருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க, அந்த நேரத்தில் வேறு ஏதாவது பேசியிருப்பார், இல்லை உங்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து அதை உங்களுக்கு பிடிக்காத அறிவுரைகள் சில சொல்லும் போது அவங்க மேலே வெறுப்பு வர்றது சாதாரண விஷயம். இது காலப்போக்கில் மறைஞ்சிரும் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அடுத்த அடுத்த கட்ட பதவி இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அவங்க மாவட்டத்தில் கிளை வரைக்கும் இருக்கக்கூடிய பதவிகளை நிரப்புறதுக்கான வேலைகள் பார்க்கணுன்ட்டு. ஸோ இதில் எல்லாருமே ஃபில் ஆக போகிறாங்க. ஸோ இதில் வந்து எந்த ஒரு எதிர் கருத்துக்களோ வராது அப்படின்றதுல என்னுடைய கருத்தை நான் வைக்கிறேன்.
அந்த ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்கறது
அதை நான் தெளிவாக சொன்னேன் இல்லைங்களா. இப்போது ட்ரிகர் பண்ணுறவங்க எங்கே பின் பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. எதுவும் கிடைக்கல அப்படின்னா இந்த ஒரு ஜாதின்றதை சிம்பிளாக போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து எல்லா ஜாதிக்காரர்களும் வந்து கூடி தான் வாழ்கிறோம். முன்ன மாதிரி இப்போ நம்ம சிட்டிஸே எடுத்துக்கிங்கன்னா கூடி வாழ்கிறோம். எந்த தெருவில் யார் இருக்கா யார் எதுவுமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் நான் இத்தனை வருஷங்களாக சேர்ந்து பயணித்த நண்பர்களாக தான் இருப்பாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஒரு மாவட்டத்தில் நிர்வாகியாக அவங்கள போட்டாங்க என்ன போடலன்ட்டு, சேர்ந்து தான் இந்த 10 வருஷமாக 12 வருஷமாக வந்து பயணிச்சிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து அந்த ஜாதி வந்து அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போது அவனுக்கு கிடைக்குது, நம்மளுக்கு ஏன் கிடைக்கலன்னும் பொழுது பல தூபம் போட்டு அதை வந்து ஏற்றி விட்டுறாங்க. அப்போ என்ன இருக்கும் பார்த்தியா, நீ இந்த கம்யூனிட்டி, அவன் வேறு கம்யூனிட்டி, அதனால் வந்து அவனுக்கு கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு பின் பாயிண்ட் வரும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர் கொடுத்துருக்காங்க கோவையில், ஒரு மாற்றுத்திறனாளி கொடுத்துருக்காங்க. ஸோ வேலை செய்த மக்களுக்கு பரிச்சயமான மக்கள் பணி செய்யக்கூடிய விருப்பமுடைய சிலர் வந்து ஆதாயத்துக்காகவே சிலர் செய்கிறவங்க இருப்பாங்க. இப்போ 12 வருஷமாக செய்கிறான்றது ஓகே. சிலர் வந்து இல்லை நமக்கு பின்னாடி எதாவது கிடைக்குன்றதுனால விளம்பரத்துக்காக சிலர் செய்வாங்க இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி பதவி வாங்கியிருக்கவங்க சிலருடைய ஆதரவாளராக அவர்களுடைய தேவைக்கேற்ப அவங்கள வந்து பதவிகள் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களால ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பதவி வாங்கிட்டு உட்காந்துட்டு அப்படியே சீட்டு தைக்கிற வேலை கிடையாது. அது கண்டிப்பாக எந்த கட்சியாக இருந்தாலும் ஒருத்தருடைய சிபாரிசில் உள்ளே போயிட்டு இங்கே மக்கள் பணி செய்யாமல் அவங்களால தொடர முடியாது.
எந்த கட்சியா இருந்தாலும் சரி.
2 வருஷத்துக்கு ஒரு முறையோ 4 வருஷத்துக்கு ஒரு முறையோ பதவிகள் மாறும், தேர்தல்கள் நடக்கும். அப்போ அவங்க என்ன மக்கள் பணி செஞ்சுருக்காங்கன்றது கண்டிப்பாக தலைமைக்கு போகாமல் இருக்காது. நீங்கள் 12 வருஷமாக செஞ்சதுக்கான விளைவு இன்னும் 2 வருஷம் கழிச்சு கூட கிடைக்கலாம். ஒரு பழமொழி கூட இருக்குது, 100 அடி தோண்டின ஒருத்தன் 2 அடி தோண்டி தானே அவனுக்கு அந்த புதையல் கிடைச்சிருக்கும். அந்த 2 அடி தோன்றதுக்கு அவன் 100 அடி தோண்டி எதுவுமே கிடைக்கலன்னு விரக்தியில் வெளியே போயிட்டான்னா அந்த 2 அடி யார் தோன்றாங்களோ அவனுக்கு கிடைச்சிரும். அந்த மாதிரி தான். ஸோ உங்களுடைய பணி மக்கள் பணி செய்கிறது, அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான காலம் வரும், கண்டிப்பாக உங்களுக்கான பதவி தேடி வரும்ன்றது தான் பார்க்கணும்.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.